வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது என்னன்னா, எப்போதும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோல ஃபுல்லா நீங்க பார்க்க போறது mulmul cotton saree. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய mulmul cotton saree போட்டிருக்கோம். அது எல்லாமே டிசைன் உள்ளதான் போட்டிருப்போம். இந்த வீடியோல வரக்கூடிய சாரி ஃபுல்லாவே வந்து பிளெயின் சாரி தான், எந்த டிசைனும் இருக்காது. இந்த சாரி வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா இதோட கலெக்ஷனை நாங்க சென்ட் பண்ணுவோம். அதுல நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து 5ல இருந்து 6 நாள் ஆகும் கண்டிப்பா இந்த சாரி உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கு. உங்க கைக்கு வந்து சேர்ந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துடணும் நீங்க. அது எதுக்காகனா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நாம கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக தான். இந்த சாரியை பத்தி சொல்லணும்னா இது வந்து 90 by 80 count saree. ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்பவே ஸ்மூத்தான ஒரு சாரி தான் இது. இந்த சாரி வந்து எல்லாருமே கட்ட முடியும். Young age, middle age, old age எல்லாருமே. ஏன்னா பிளெயின் சாரி அப்படிங்கிறதுனால யார் வேணாலும் கட்ட முடியும். நிறைய கலர் இருக்கு. அதே மாதிரி இந்த சாரியில வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா இது நார்மல் வாஷ் பண்ண போது இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும் கூட அவசியம் இல்லை. ஸ்டார்ச் போடாம நீங்க அப்படியே யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ ரெகுலர் யூஸ் பண்றீங்க, டெய்லியுமே நீங்க சாரி தான் வேர் பண்றீங்க, வேற எதுவும் வேர் பண்ணலன்னா தாராளமா இந்த சாரி வாங்கி நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த சாரியோட ரேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைக்கும். அதே மல்மல் கிளாத்லயே உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். உங்களுக்கு பிளவுஸ் வந்து கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் பண்ண வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி சாரீலாம் வருது, என்ன மாதிரி கிளாத்ல கிடைக்கிறதோட ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க தாராளமாக தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு கம்பேர் பண்ணி கூட நீங்க உங்களோட சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துட்டு இருக்கும். நான் என்ன மாதிரியான சாரீலாம் போடுறேன்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல கொடுத்துருக்க ஒவ்வொரு கலருமே ரொம்ப அழகா இருக்கும். இது வயசானவங்களுக்கு வந்து மேக்சிமம் பிளெயின் சாரி தான் விரும்புவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்க இதை வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து பிளெயின் சாரி மோஸ்ட்லி வயசானவங்க விரும்பக்கூடிய ஒரு சாரி. அதிகமா டிசைன் இருக்கிறத விட பிளெயின் சாரி தான் அவங்க விரும்புவாங்க. அவங்களுக்கு தாராளமா நீங்க வாங்கி கொடுத்துக்கலாம்.
இந்த சாரீ உங்களுக்கு வருஷத்துல 365 நாளுமே கிடைக்கும். உங்களுக்கு இது வந்து சீசன் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா mulmul cotton சாரி நார்மலாக எல்லாருமே வந்து டெய்லி யூஸுக்கு தான் யூஸ் பண்றாங்க. அதனால இது உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.